திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி.
கோபமார்த்த கோன்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற் கன்னல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடைய கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையான் பீடுடைய போர்விடையன் பெண்ணும் ஓர் பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடு கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது ஆண்முலையாள் ஆற்ற வெந்நீராடி அணி இளையோர் பான்முலையாள் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்த மான்மறியும் வெண்மழுவும் சூலமும் பற்றிய கை நான்மறையான் நம்பெருமான் மேயது நல்லாரே. உள்க வல்ல வாசனை மேல் பூமுலங்கை தயனே நஞ்சுதனை தினைத்தனையாமிடத்தில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடலாடல் பெருநீர் பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. என்னடியே வழிபடுவார் நிமலா நினைக்கருத என்னடியான் உயிரை வம்பேன் என்று கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாடும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. மறை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்த அலை புரிந்த கங்கை தங்கும் அவிசடையாரூரா கலை புரிந்த பரிமகிழ்வாய் தலைவனின் தாழ்நிலத்தில் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் யாரிடமும் பரிசே தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ்நிழற்கீழ் நீங்கி நில்லா இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையானை கமழ்சடை கலந்த அர்த்தனாய ஆதிதேவன் அடியிணையே பரவும் நிறுத்த கீத இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்று ஒன்றாய் கூட்டியோர் வெங்கணையா மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடியிலே. ஏறு கொண்டாய் சாந்த மீதன் எம்பெருமான் அணிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
குன்றினுச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழி.
இங்கதான் வந்து
காய்கறி நறுக்கிறப்ப இந்த மாதிரி பாட்டை போட்டு விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு செல்லில் அது பாட்டு ஓடும். நீங்கள் பாட்டு சமையல் பண்ண வேண்டியதுதான். உப்பு போடுறோமா இல்லையோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நேரம் கிடைக்கிறப்போ அந்த பாடலை பாடினதை கேட்கணும். கேட்க கேட்க அப்படியே உங்களுக்கு சேர்த்து நீங்களும் பாடலாம்.
ஒரு டவுட், இப்ப நம்ம படிக்கும்போது ஒரு மாதிரி ஏன் தொண்டை சிக்கிற மாதிரி வேற குரல் மாறுது, அதுக்கு என்ன செய்யறது?
அது வந்து நீங்கள் தொண்டையை அதை அடக்குறீங்க, கூச்சப்படுறீங்க. அதாவது ஓப்பன் வாய்ஸில் பாடாமல் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி சந்தேகத்திலே பாடுறது. அதனால் வாய் விட்டு எப்படினாலும் பாடலாம்.
பாட்டு படிச்சுட்டே இப்ப சினிமா பாட்டுலேருந்து எல்லா பாட்டும். ஆனா அந்த வெளியே திருவாசகம் ஏதாவது பட்டோடும் படிக்கல, படிச்சுட்டு ஒரு தொண்டை வந்து
நீங்க சினிமா பாட்டை படிச்சுட்டு இதை
உடனிருந்தும் காணாத தற்பரனை ஆவிதனில் அஞ்சொடிக்கு அங்கணன் என்றாதரிக்கும் நாவியல் சீர் நமிநந்தி அடிகளுக்கு நல்கும் அவன் கோவியலும் பூவெழுங்கோ கோளிலியம் பெருமானே. கல்நவிலும் மால்வரையான் கார்த்திகளும் மாமிடற்றான் சொல்நவிலும் மாமறையான் தோத்திரம் செய்வாயினுளாம் மின்னவிலும் செஞ்சடையான் வெண்கொடியான் நங்கையினில் பொன்னவிலும் சூலத்தான் கோளிலியம் பெருமானே. அந்தரத்தில் தேரூரும் அரக்கன் மலை அன்றெடுப்ப சுந்தர தன் திருவிரலால் ஊன்ற அவன் உடல் நெறிந்து மந்திரத்த மறைபாட வாழவடு தீங்கானும் கொந்தில்லை.
சிற்றம்பலமேய
சிற்றம்பலமேய
கற்றாங்கு எரி ஓம்பி கலியை வாராமே.
கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே.
செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய.
செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய.
முற்றாவெண் திங்கள்
முற்றாவெண் திங்கள்
முதல்வன் பாதமே.
முதல்வன் பாதமே.
முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே.
முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே.
முதல்வன் பாதமே.
முதல்வன் பாதமே.
பற்றா நின்றாரை
பற்றா நின்றாரை
பற்றா பாவமே.
பற்றா பாவமே.
முற்றாவெண் திங்கள்
முற்றாவெண் திங்கள்
முதல்வன் பாதமே.
முதல்வன் பாதமே.
பற்றா நின்றாரை
பற்றா நின்றாரை
பற்றா பாவமே.
பற்றா பாவமே.
கற்றாங்கு எரி ஓம்பி கலியை வாராமே. கற்றாங்கு எரி
ஓம்பி கலியை வாராமே.
செற்றா வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய.
முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே. பற்றா நின்றாரை பற்றா பாவமே.
முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே. பற்றா நின்றாரை பற்றா பாவமே.
முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே. பற்றா நின்ற
ஓம்பி கலியை வாராமே. செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய. முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே. பற்றா நின்றாரை பற்றா பாவமே. முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே.
பற்றா நின்றாரை பற்றா பாவமே கற்றாங்கு எரி ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. முதல்வன் பாதம். எந்த பாதம்? தில்லை நடராஜ பெருமானுடைய பாதம். அவர்தான் முதல்வர். கற்றாங்கு எரி ஓம்பி கலியை வாராமே. இந்த கலிகாலத்துல எந்த ஒரு துன்பங்களும் நமக்கு நேரக்கூடாதுன்னு அந்தணர்கள்லாம் யாகம் வளர்க்குறாங்களாம். யாகம் வளர்த்து தினம்தோறும் யாகம் வளர்த்து சுவாமியை வழிபாடு பண்றாங்க. எங்க? சிற்றம்பலம், தில்லை சிற்றம்பலம் அப்படிங்கிற தில்லையில தில்லை. அப்பேற்பட்ட அந்த தில்லை சிற்றம்பலவ பெருமானை முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே. முற்றா வெண்திங்கள்னா என்ன? அந்த அந்த முழுமை,
முழுமையடை.
பௌர்ணமி நிலவு.
அதாவது அந்த இளம்பிறை, இளம்பிறை சந்திரன் என்றும் இளம்பிறை சந்திரன், இந்த மூன்றாம் பிறை சந்திரன் என்றும் அப்படியே இளமையாகவே இருக்கக்கூடிய ஒரு சந்திரன்.
இளம்பிறை.
அந்த சந்திரனை சூட்டி இருக்கக்கூடிய தில்லை சிற்றம்பல பெருமானை நாம வணங்குனோம்னா நமக்கு பாவங்கள்லாம் நம்மளை பற்றாது, நம்மை பாவங்கள் பற்றாது அப்படின்னு இந்த பாடல்ல ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். இப்போ அடுத்தடுத்த பாடல்கள் இதே போல தான் பாடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை நான் கவனிக்கணும். சொன்னதுக்கப்புறம் நல்லா கேட்டு வாங்கிட்டு ஒரு வரி முழுமையாக நான் சொல்கிறேன். சொன்னதுக்கப்புறம் கேட்டு நீங்கள் அப்படியே பாடணும். மையாருன் பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டெறி ஓம்பும் பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டெறியோம்பும் அப்படி சொல்லுங்க.
அடுத்து மையா மையா கண்டு பரப்பை
படுத்தெங்கும் பசுவேட்டெரியோம்பும்
சிறப்பர் வாழ்த்தில்லை.
சிற்றம்பலமேய பிறப்பில் பெருமானை பின்தாள் சடையானை மரப்பிலார் கண்டீர் மையல் தீர்வாரே.
அப்படி கவனிங்க. மையாருன் கண்ணார் மாட நெடுவீதி கையார் பந்தோற்றும் கழி சூழ்தில்லையுள் பொய்யாமறை பாடல் புரிந்தான்
செய்யார் உரை கோயில் சிற்றம்பலந்தானே. நிறைவன் கொடி மாட நெற்றி நேர் தீண்ட பிறை வந்திரை தாக்கும் பேரம்பலந்தில்லை சிறை
சிறை வண்டு அறையோவா
சிற்றம்பலமேய இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே.
செற்றார் வாழ்ந்தில்லை
சிற்றம்பலமேய முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றார் நின்றாரை பற்றார்
முற்றாரின் பாதமே பற்றார் பாவமே. முதல் பாடல். வேத நூல்களை கற்று உணர்ந்து அவற்றில் கூறப்பட்ட நெறியிலே நின்று, வேத நூல்களை கற்று உணர்ந்து அந்த நூலில் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதன்படியே நின்று வேள்விகளை செய்து இவ்வுலகில் பாவங்கள் வறுமை, பாவங்கள் அந்த வறுமையை வாராது தடுக்கும் சான்றோர்கள் வாழக்கூடிய தலம் தில்லை ஆகும், சிதம்பரம் ஆகும். இத்தலத்தில் உள்ள சிற்றம்பலத்தில் எழுந்தருளி இருக்கும் இறைவர் ஆனந்த நடராசர் ஆவார். இவர் இளமையான வெள்ளிய பிறை மதியை சூடி உள்ளார். இளமையான அந்த வெண்பிறை சந்திரனை சூடி உள்ளார். இவர் தேவர்களுக்கு தலைமையான முதல்வர் ஆவார். இப்பெருமானின் திருவடிகளை பற்றுக்கோடாக கொண்டு வாழ்பவர்களை பாவம் பற்றாது. முதல் பாடல். அடுத்த பாடல். பரப்பை
படுத்தெங்கும் பசுவே பெரியோங்கும் சிறப்ப வாழ்ந்தில்லை சிற்றம்பலமேய பிறப்பில் பெருமானை பின்தாள் சடையானை மரபில்லார் கண்ணீர் மையல் தீர்வாரே.
பல இடங்களிலும் வேள்வி சாலைகளை அமைத்து ஆன்ம போதத்தை அளித்து சிவாக்கினியை வளர்க்கும் சிறப்பினை உடைய சான்றோர்கள் வாழும் தலம் தில்லை ஆகும். இத்தலத்தில் உள்ள சிற்றம்பலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவர் ஆனந்த நடராசர் ஆவார். இவர் தாயின் வயிற்றில் தங்கி பிறத்தல் இல்லாதவர். அவர் எந்த ஒரு தாயினுடைய வயிற்றிலும் சுவாமி வந்து பிறக்கலை.
பின்புறம் தாழ்ந்து தொங்கும் சடாபாரம் உடையவர். தாழ்ந்த ஜடையை பின்னாடி தாழ்ந்து தொங்கக்கூடிய அந்த ஜடாபாரம் உடையவர். இப்பெருமானை மறவாதவர்கள் தங்கள் மயக்க உணர்வு நீங்க பெறுபவர்கள் ஆவார்கள். தங்களுடைய மயக்க உணர்வு நீங்க பெறுவார்கள் அப்படிங்கிறார் இந்த பாடல்ல. அடுத்து
மையாரன் கண்ணார்
மையார் உன் கண்ணார் மாட
மாட நெடுவீதி கையார் பந்தோற்றும் கலிசூழ் தில்லையுள் பொய்யா மறை பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலந்தானே.
கையால் பந்தோற்றும் மையார் உன் கண்ணார் அப்படின்னா மை தீட்டப் பெற்ற ஒளி பொருந்திய கண்களை உடைய பெண்கள் நீண்ட வீதிகளில் உள்ள மாட வீதிகளில் தம் கைகளால் பந்து எய்து விளையாடும் அழகுடையதும். அங்குள்ள பெண்கள்லாம் மை தீட்டியிருக்காங்க, கண்ணில் மை தீட்டி அந்த தெருவில் என்ன பண்ணுறாங்க, பந்து உருட்டி விளையாடுறாங்களாம். பந்து எய்து விளையாடும் அழகு உடையதும் உப்பங்கழிகள் சூழ்ந்ததுமான தலம் சிதம்பரம் ஆகும். இத்தலத்தில் உள்ள சிற்றம்பலத்தில் சிவபெருமான் சிவந்த மேனியை உடையவராக எழுந்தருளி உள்ளார். அவருடைய மேனி சிவந்த மேனி, சிவந்த மேனியை உடையவராக அங்குள்ள பெருமான் எழுந்தருளி உள்ளார். இவர் என்றும் பொய்யாத வேத பாடல்களை விரும்பியும் உலக மக்கள் தன்னை தோத்தரிக்கவும் இங்கு வீற்று இருக்கின்றார். அடுத்த பாடல்.
இறைவன் கொடி மாட நெற்றி மேல் தீண்ட பிறை வந்திரை தாக்கும் பேரம்பலந்தில்லை சிறை வண்டரையோவா சிற்றம்பலமேய இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே.
பாட்டி இருங்க, மாட வீடுகளில் வெண்மையான கொடிகள் நிறைந்து உள்ளன. பெரிய பெரிய மாடி வீடுகள்லாம் அங்கே இருக்கலாம் சிதம்பரத்தில். வெண்மையான கொடிகள் நிறைந்து உள்ளன. இக்கொடிகள் வானத்தில் உள்ள பிறையின் நெற்றியை நேரே தீண்டுவது போலும் சிறிதே தாக்குவது போலும் உள்ளன. அப்பேற்பட்ட பெரிய பெரிய மாடி வீடுகள் இருக்குது. அங்கே உள்ள கொடி, வெண்கொடி வந்து மேகத்தை போய் தொடுதான், அந்த அளவுக்கு உயரமாக இருக்குது கட்டடம். இந்த தில்லைப்பதியில் சிறகுகளை உடைய வண்டுகளின் ஒளி எப்போதும் ஒலித்து கொண்டிருக்கின்றது. பேரம்பலத்தை அடுத்துள்ள சிற்றம்பலத்தில் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கின்றார். இந்த இறைவரின் திருவடிகளை போற்றி புகழ்வதே நமக்கு இன்பமாகும். அவருடைய திருவடிகளை போற்றி பாடுவதே நமக்கு இன்பம் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றார். அடுத்த பாடல்.
நெடுமாடல் சென்று சேனோங்கி செல்வ மதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே.
செல்வ வளம் மிக்க பெரிய மாட வீதிகள் வானளாவ ஓங்கி உயர்ந்து அழகிய மதியினை தோய்கின்றன. செல்வ வளம் மிக்க பெரிய பெரிய மாட வீதிகள் வானளாவ ஓங்கி உயர்ந்து அழகிய அந்த மதியினை போய் தோய்கின்றன. இத்தகைய அழகிய நலன்கள் உயர்ந்து விளங்குகின்றதும் ஞான செல்வர்கள் பலர் வாழ்கின்றதுமான தலம் தில்லைப்பதியாகும். இத்தலத்தில் உள்ள சிற்றம்பலத்தில் சிவபெருமான் எழுந்தருளி உள்ளார். இவர் வீடு பேராகிய செல்வத்துக்கு உரிய பெருமான். வீடு பேறு அப்படிங்கிறது தான் முக்தி அப்படிங்கிற ஒரு செல்வத்தை சுவாமியால தான் கொடுக்க முடியும். முக்திங்கிற ஒரு அந்த செல்வத்தை நம்ம சிவபெருமான் தான் கொடுக்க முடியும். அந்த செல்வத்தை சுவாமி வைத்துள்ளார். இப்பெருமானின் திருவடிகளை வாழ்த்துதலே ஒருவருக்கு செல்வமாகும். அவருடைய திருவடியை நம்ம வணங்கினோம்னா தான் அதுதான் நமக்கு பெரிய செல்வம் அப்படிங்கிறார். அடுத்த பாடல்.
கொண்டான் கோல காவு கோயிலா கண்டான் பாதம் கையால் கூப்பவே உண்டார் நஞ்சை உலகமுய்யவே ஊன பொறிகள் அரவம் புன்சடை கோண பிறைய குளரன் கோலக்கா மானப்பாடி மறைவல்லானையே பேண பறையும் பிணிகளானவே கழுக்கள் பாவம் தளர வேண்டுவீர் மழுக்கள் செல்வன் மதிசேரங்கையான் குழுக்கள் பூத படையன் கோலக்கா இருக்கா வண்ணமேத்தி வாழ்மினே. மயிலா சாயல் மாதர் பாகமா எயிலா சாய எரித்த எந்தை தன் குயிலா சோலை கோல காவையே பயிலா நிற்க பறையும் பாவமே. வெடிகொள் வினையை வீட்ட வேண்டுவீர் கடிகள் கொன்றை கலந்த சென்னியான் கொடிகள் விழவர் கோல காவுளம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்மினே. நிழலா சோலை நீல வண்டினம் குழலார் பன்சை கோல காவுளான் கடலான் மொய்த்த பாதம் கைகளால் தொழார் மக்கள் துயரமில்லையே. எரியார் கடல் சூழிலங்கை கொன்றனை முறியார் தடக்கை அடர்த்த மூர்த்தி தன் குறியார் கண்செய் கோலக்காவையே நெறியார் தொழுவார் வினைகள் நீங்குமே. நாற்ற மலர் மேல் அயனும் நாகத்தில் ஆற்றல் அணைமேல் அவனும் காண்கிலா. ஊற்றம் உதைத்த புலகன் கோலக்கா ஏற்றம் பாதம் ஏத்தி வாழ்மினே. பெற்ற மாசு பிறக்கும் சமணரும் உற்றது ஒரு உருவிலாளரும் உற்ற நெறிய கொள்ள கோலக்கா பற்றி பரவ பறையும் பாவமே. நலங்கள் பாடி ஞான சம்பந்தன் குளங்கள் கோல காவுளானையே. வளங்கள் பாட வல்ல வாய்மையார் உளங்கள் வினை போய் ஓங்கி வாழ்வரே.
உளங்கொள் வினை போய் ஓங்கி
வாழ்வரே.
திருச்சிற்றம்பலம். தனதனதானன தானனதான தனதனதானன தானன தான துணி வளர் திங்கள்
துளங்கி விளங்க சுடர்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பழி தேர்வ அணிவளர் கோலமெல்லாம் செய்து காட்சி ஆச்சிரம துறைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. கலைபுனை மானுரி தோளுடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சென்னிய தாரணி மாதர் தம்மடிகள் இவர் என்ன. அலைபுணர் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சி ஆச்சிரம துறைகின்ற இலைபுனை வேலரோ ஏழை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல். நஞ்சடை கண்டர் நெஞ்சிடமாக நண்ணுவர் நம்மை நயந்து. மஞ்சடை மாளிகை சூழ்தரு பாச்சி ஆசிரமத்துறைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைதொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. கனமலர் கொன்றையர் அலங்கள் இலங்க கனல் தரு தூமதி கண்ணி புனமலர் மாலை அணிங்கழகாய புனிதர்களாம் இவர் என்ன. வனமணி வன்பொழில் சூழ்தரு பாச்சி ஆசிரமத்துறைகின்ற மணமணி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்ததம் பால்தரு நெய் மகிழ்ந்தாடி வளர்சடை மேற்புனல் வைத்து மோந்தை முழாங்குழல் தாளமோர் வீணை முதிரவோர் வாய்முறியாடி ஆந்தை விழி சிறு பூதத்தர் பாச்சி ஆசிரமத்துறைகின்ற சாந்தணி மார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்பே. நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடரவாட்டி ஐவிரல் கோவண ஆடை பாரது மேனியர் பூரத்த பாச்சி ஆசிரமத்துறைகின்ற ஏரது ஏறிய ஏழையை வாட இடர் செய்வதோ இவரீடே. பொங்கில நாகமொரேகவடத்தொடு ஆமை வெண்பூழ் புனை கொன்றை பொங்கில மாலை புனைந்தழகாய புலகலாம் இவர் என்ன. அங்கில மங்கையோ பங்கின பாச்சி ஆசிரமத்துறைகின்ற சங்கொளி வண்ணரோ தாழ்குழல் வாட சதி செய்வதோ இவர் சார்பே. ஏவலத்தால் விசையரும் கருள் செய்து ராவணனை ஈடழித்து வல்லார்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.